சண்டே ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜி தாங்க பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான சப்ஜி தாங்க பண்ண போகிறோம். இங்கே வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி போட்டு அதில் வந்து நல்லா முட்டையை அடித்து ஊற்றிட்டு, முட்டை ஊற்றிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக இல்லை ஸ்கொயராக ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு மூடி போட்டு அதுக்கு மேலே நம்ம இட்லி பாத்திரம் மூடியை போட்டு மூடிடலாங்க. அது நல்லா வேகட்டும். இங்கே வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே பட்டை கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேங்க. அது நல்லா பொரிஞ்சோன்னே கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்ச பின்னாடி நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை போடல, இல்லை வீட்டில். அப்புறம் வந்து இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கணுங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்த வீடியோ வந்து வீடியோவே ரெக்கார்டே ஆகலை, நான் பார்க்கவே இல்லை. அதில் என்ன போட்டிருக்கேன்னா தக்காளி போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க. இங்கே வந்து பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. கேக் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு சின்னதாக குச்சியோ இல்லை ஃபோக் ஸ்பூனோ வச்சு குத்துணுன்னா அது உள்ளே வெந்திருக்கிறது வேகாது தெரியும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நம்ம ஸ்கொயர் மாதிரி இருக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த கிரேவியில் போடும்போது நல்லா சாந்து சூப்பராக இருக்கும். நம்ம பசங்க ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ரொட்டி, சப்பாத்தி சாத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருந்தது. இங்கேயும் கிரேவி வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. ரொம்ப தண்ணியாகலாம் இருக்கக்கூடாது. நம்ம முட்டை தொக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வெந்ததையும் எடுத்து அந்த முட்டை ஆம்லேட்டு வேக வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு நல்ல ஒரு கொதி வந்தோடனே மேலாக்கு கொத்தமல்லி தழை இருந்து தூவி விட்டு இறக்குனீங்கன்னா அருமையான எக்கறி, முட்டை ஆம்லேட் எக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் தான் வச்சேன், அருமையாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ண மறக்காமல் தட்டி விட்ருங்க.